Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறு, முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒவ்வொரு கேள்விக்கும் நாற்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் நாற்பது மதிப்பெண்ணுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க. பத்து கேள்விகள் முடிஞ்சு இன்னும் முப்பது கேள்விகள் தான். தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனலை. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு மதிப்பெண் வினா. கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த பாடத்துக்கு ரெண்டு மதிப்பெண் வினா, ஐந்து மதிப்பெண் வினாலாம் அப்லோட் பண்ணுவோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா ஃபோ கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆல்ரெடி இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம் ஆல் சப்ஜெக்ட்டு. இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் பத்து மதிப்பெண்ணுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள். இதுக்கு ஆப்ஷன்லாம் கொடுக்க மாட்டாங்க, நீங்களாக தான் எழுதணும். விடையெல்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.